Tamil Niram நேயர்களுக்கு அன்பு வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. இன்றைக்கு நம்மிடையே அரசியல் விமர்சகர் திரு ravindran duraisamy சார் நம்மோடு இணைந்து இருக்கிறார். வாருங்கள் நேயர்களே, சார்ட்ட பேசலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம் டேனியல், நல்லா இருக்கும் தம்பி.
Okay sir. Sir, ADMK பாஜக கூட்டணி வந்துடும் போல இருக்கே சார்.
edappadi palanisamy மோடியோட பிரத மோடியோட முதல்வர் வேட்பாளராக இருக்க மாட்டார்னு நான் உறுதியாக நம்புகிறேன்.
ஓ, இருக்க மாட்டாரா சார்?
இருக்க மாட்டார்.
அப்புறம் ரெண்டு பேருமே ஒரு பாசிட்டிவ் சைனை காட்டுற மாதிரியே தெரியுதே சார்.
அப்படிதான் எடப்பாடியே வந்து மூன்றாவது முறை modi பிரதமர் ஆவார், முந்நூற்றி முப்பது சீட்டு வருவார்னு சொன்னார். கடைசியில் அவர் மோடியை டிச் பண்ணிட்டு போயிட்டார் இல்லையா, ரெட்டலை வாங்கினவர்.
Okay okay okay
அப்போ மோடிக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தொம்போதான் முக்கியமே தவிர இருபத்தாறு ஒன்றும் மோடிக்கு பெரிய முக்கியம் இல்லை.
okay
அதுவும் எடப்பாடி மாதிரி நம்பகத்த நம்பகத்தன்மையற்ற ஒரு ஆளை எம்பவர் பண்ணி விட்டா நாளைக்கு இருபது சீட்டு காங்கிரஸுக்கு ஆஃபர் பண்ணுவார். சசிகாந்த் செந்தில் மூலமாக பண்ணுவேன், சவுக்கு சங்கர் மூலமாக பண்ணுவேன், சுனில் கனகோலம் மூலமாக பண்ணுவேன்னு இருபது சீட்டு காங்கிரஸுக்கு ஆஃபர் பண்ணுவார்.
ம்
ஸோ நம்பகத்தன்மையற்ற ஒருத்தரை வந்து modi எம்பவர் பண்ணுறதுல மோடிக்கே அது இருபத்தொம்போதில் எவ்வித நன்மையும் பயக்காது. கண்டிப்பாக மோடியோட சிஎம் கேண்டிடேட் edappadi palanisamy இல்லை.
இல்லை சார். அண்ணாமலை சொல்றாரு இங்க கூட்டணிக்கு வர்றதுக்காக தவம் கிடக்குறாங்க அப்படின்னு இவர் சொல்றாரு, அவர் ஒன்னே இல்லைங்கிறாரு. இந்த உரையாடல்லாம் என்ன சார்?
அது ஒரு ஊமை குத்து குத்துறாரு எடப்பாடியை.
ஓகே
எடப்பாடி என்ன சொல்லலைங்கிறாரு, அது ஊமை குத்து, டைரக்ட் ஹிட்டு கிடையாது.
ஓகே ஓகே
ஊமை குத்தா குத்துனாரு, என் தன்னை சொல்லலைன்னு சொல்றாரு. ஆமா உங்களை சொல்லலை, ஊமை குத்து தான் குத்துனேன், டைரக்டா குத்தலைங்கிறத திரும்ப அண்ணாமலை அதை ஆமாங்கிறாரு.
ம் ம் அண்ணாமலை முன்னாடி சொன்னதுலேருந்து என்னன்னா, நோட்டோக்கு கீழே எங்களுடைய வாக்குகள்லாம் வேணான்னு சொன்னாங்க. திரும்ப ஆனால் ஒரு சாஃப்டாக தெரியுதே சார் அண்ணாமலையுடைய பேச்செல்லாம். டெல்லி ஏதோ கொடுத்துருக்காங்களோ இன்ஸ்ட்ரக்ஷன் அண்ணாமலை?
டெல்லி தெளிவாக அண்ணாமலைகிட்ட கொடுத்துருப்பாப்புல, இருபத்தொம்போதான் நமக்கு முக்கியம், இருபத்தாறுல நம்ம எடப்பாடி பழனிசாமியை சிஎம் கேண்டிடேட்டா சொல்ல மாட்டோம்.
ஆ
அதே வேளையில் நமக்கு அதிமுக முக்கியம், அதிமுக sengottaiyan முக்கியம், வேலுமணி முக்கியம், விஜயபாஸ்கர் முக்கியம், ஓபிஎஸ் முக்கியம், இந்த மாதிரி அதிமுக தலைவர்கள் முக்கியம். எடப்பாடி பழனிசாமியை நம்ம சிஎம் கேண்டிடேட்டா சொல்ல மாட்டேங்கிறத modi அண்ணாமலைகிட்ட கொடுத்துருக்க அந்த இன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கிறதுக்குள்ள வாய்ப்பு தான் அதிகம்.
Okay sir. இப்போ வந்து எடப்பாடி இல்லாத அதிமுக அதை நோக்கி பாஜக நகருதா சார்?
அப்படி ஒன்றும் பாஜக வெளிப்படையாக ஒன்றும் சொல்லலை. edappadi palanisamy என்டிஏவோட சிஎம் கேண்டிடேட்டா இருக்க மாட்டார்.
ஓகே.
அதான் என்டிஏவோட சிஎம் கேண்டிடேட்டா என்டிஏ என்டிஏ முடிவு பண்ணுன்னு அண்ணாமலை சொல்றாரு.
ம் ம் அதோட இதாக இருக்க மாட்டாருன்னா எடப்பாடி அப்போ அதிமுக தனியாக தான் இருக்குமா சார்?
அவர் அவர் சிஎம் கேண்டிடேட்டா இருக்கிறத யார் தடுத்துற முடியும்?
Okay okay okay. வெறும் அதிமுக அதிமுகவுக்கு அது எப்படி சார் போவோம் அந்த?
அவரை ஏற்றுக்கூடக்கூடியவங்களுக்கு அவர் சிஎம் வேட்பாளராக இருப்பார்.
Okay okay okay.
Vijay அவரை ஏற்றுக்கிட்டாருன்னா அவர் விஜய்க்கு சிஎம் வேட்பாளராக இருப்பார்.
ம்
ராமதாஸ் ஏற்றுக்கிட்டா ராமதாஸுக்கு இருப்பார்.
பாஜகனா ஒருபோதும் ஏற்றுக்க சார்.
பாஜக ஏற்றுக்காது.
எடப்பாடி ஏன் சார் ஏற்றுக்க மாட்டாங்க பாஜக?
நம்பகத்தன்மையற்றவருங்கிறது ஒன்று, அவருக்கு எதிர்ப்பு இருக்குங்கிறது இன்னொன்று.
ஓகே.
இப்போ modi க்கு பேக்கிங் கம்யூனிட்டி நாடார்கள்.
ஓ
வெள்ளாள கவுண்டர் கூட ஒரு கட்டத்தில் ஜெயலலிதா பேக்கிங் கம்யூனிட்டியாக பவர் லார்ஜிஸ் கொடுக்கும்போது அப்படி போயிட்டாங்க. நாடார்கள் வந்து எல்லா சூழ்நிலையிலையும் அவங்க பச்சைமால் மந்திரி, முருகேசன் மாவட்ட செயலாளர், விஜயகுமார் எம்பி இதெல்லாம் கொடுத்தும் கூட அவங்க all weather front of B J P and Modi யா நின்ன ஒரு கம்யூனிட்டி.
ஓகே
அந்த கம்யூனிட்டி வந்து எடப்பாடியை கடுமையாக எதிர்க்கிறாங்க. கன்னியாகுமரியில் நாலு சதவீத வாக்கு தான் Edappadi எடுத்தார்.
okay
எடப்பாடிக்கு அதிமுக கேண்டிடேட். திருநெல்வேலியில் எட்டு சதவீதம் தான் எடுத்தாங்க எடுத்தார். தூத்துக்குடியிலும் டெபாசிட் போச்சு. மற்ற பகுதியிலையும் அவங்க ஓட்டு இல்லை, அந்த கம்யூனிட்டி ஓட்டு இல்லை. ஸோ இந்த கம்யூனிட்டிக்கு உணர்வை மதித்து modi செயல்படுவார்னு இந்த கம்யூனிட்டி நம்புறாங்க. குறிப்பாக அந்த கம்யூனிட்டியோட ரெப்ரசன்டேட்டிவாக நானே நம்புறேன்.
okay
தென் முக்குலத்தோர் ஓபிஎஸ் நீக்கினதும் பிறகு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலையும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுலையும் தக்க நல்லா கொஞ்சம் இருபத்தி ஒன்றுலாம் ஓரளவு இருந்த அதிமுக ராமநாதபுரத்தில் டெபாசிட் போயிட்டு, திருநெல்வேலியில் டெபாசிட் போயிட்டு, தேனியில் டெபாசிட் போயிட்டு ஓபிஎஸ் ஒரு வாலாட்டும் கேடே மாட்டு அப்கோர்ஸ் கேடே மாட்டு இருந்தார்.
okay
அவர் போனதும் முக்குலத்தோர் மட்டுமில்ல மற்ற ஜாதிகளும் இவரை நீக்கினதெல்லாம் அநீ அநீதிங்க, sasikala வாவது பரவாயில்ல, இவரை நீக்கினது அநீதிங்கிறதுல அந்த முக்குலத்தோர் ஓட்டு வந்து எதிராக போயிட்டு ஓபிஎஸ் டிடிவி வேற அண்ணாமலை கூட இருக்கிறாரு. தென் கொங்கு மண்டலத்தில் ஒற்றை தலைமையானதுல நான் வெள்ளாள கவுண்டர்ஸ் மத்தியில் கிராப்பர் எடப்பாடி பழனிசாமின்னு உருவாயிடுச்சு.
okay
தென் வட தமிழகத்திலும் வன்னியர் கட்சிங்கிறனால நான் வன்னியர்கள் எதிராக இருக்கிறாங்க. திரும்ப இவர் விக்கிரவாண்டியில் நிற்காததுலையும் ஈரோடு கிழக்குல நிற்காததுலையும் சீமான் லீடர்ஷிப் ஏறிட்டு எடப்பாடி லீடர்ஷிப் ஈர்ப்பு சக்தியற்றவர், ஒரு களத்தில் கூட நிற்கிறதுக்கு பயப்படக்கூடிய ஒரு கோலத்தனமான தலைவர்னு எடப்பாடி லீடர்ஷிப் அதில் அடிபடுது.
ஓகே.
நீங்க செங்கோட்டை சீமான் கூட்டத்துக்கு பயங்கர கூட்டம், மக்களவைத் தேர்தலை விட பெரிய அளவு கூட்டம் வருது. இவரோட தேனி கூட்டத்துக்கு பெரிய பிளாப் ஆகுது. ஸோ இந்த எதிர்ப்பும் இவருக்கு இருக்குங்கிறது டெல்லி தலைமைக்கும் தெரியுது. நம்பகத்தன்மையற்றவருங்கிறதும் ஏற்கனவே இருபத்தி நாலுல நிரூபணமானவர். அப்போ இவரை ஏன் எம்பவர் பண்ணி விடணும்? modi க்கு அதுல என்ன லாபம் இருபத்தி ஒன்பதுல கிடைக்க போகுது? இன்னும் சொல்ல போனா இருபத்தி ஒன்பது வரை இருபத்தி ரெண்டு எம்பி சீட்டு ஸ்டாலினுக்கு இருக்குங்கிற அடிப்படையில தான் ஆரம்பத்திலே சில நிகழ்வுகள், கலைஞர் நாணயம் அந்த நிகழ்வுகள்லாம் நடந்துன்னு சொல்லும்போது modi க்கு என்ன ஓட்டம் தெளிவா தெரியுது எங்களுக்கு. அந்த அடிப்படையில இவருக்கு எதிர்ப்பு இருக்கிறதுனாலையும் நம்பகத்தன்மையற்றவருங்கிறனாலையும் modi இவரை சிஎம் கேண்டிடேட்டா சொல்ல சொல்ல மாட்டாருங்கிறத நாங்க உறுதியா நம்புறோம்.
சார் இப்போ இருபத்தி நாலுல என்ன சார் modi க்கு ரொம்ப ஹோப் கொடுத்து கடைசியில் ஏமாத்திட்டாரா?
பன்னெண்டு சீட்டு அண்ணாமலை கேட்டார், ஆறு சீட்டுக்கு மேல தரமாட்டேன்ட்டார்.
ஓ சரி, Okay okay.
இப்போ வந்து அண்ணாமலை என்டிஏ பதினெட்டு பதினெட்டு சதவீத வாக்குக்கு அண்ணாமலை என்டிஏ கொண்டு வந்துட்டாரு. தென் ஹரியானா, மகாராஷ்டிரா போன்ற இடத்துல ஆர்எஸ்எஸ் ஒர்க்கில் பாஜக ரெண்டாயிரத்துல இருந்தவங்க முதல் இடத்துக்கே வந்திருக்காங்க.
Okay
இப்போ மூணாவது இடத்துல இருக்கவங்க ஆர்எஸ்எஸ் ஒர்க் பண்ணி ரெண்டாவது இடத்துக்கு வர்றது ஒன்றும் பெரிய பெரிய கஷ்டமான காரியம் இல்லை. குறிப்பாக பாமகவை ரீட்டைன் பண்ணி சௌமியா அன்புமணிக்கெல்லாம் ஒரு எம்ஓஎஸ் கொடுத்து வன்னியர்களை கன்சால்டேட் பண்ணாலே எடப்பாடியை வட தமிழகத்தில் மூணாவது அனுப்பிட்டாலே எடப்பாடியை ஒட்டுமொத்த தமிழகத்திலே மூணாவது இடத்துக்கு அனுப்பிட முடியும். ஸோ இந்த வகையில் பாஜக வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்பதை மையமாக வச்சு இருபத்தாறு வியூகத்தை அமைப்பாங்க.
Okay sir. Sir இப்போ இந்த நாடார் எதிர்ப்பு வந்து எடப்பாடிக்கு ஒரு பெரிய டெபிசிட்டை பாஜக கிட்ட கொடுத்துருக்கு சார்.
கண்டிப்பா கண்டிப்பா பாஜக இப்போ இந்து நாடார்களை மீறி போனா இந்து நாடார் ஓட்டு சீமானுக்கு போயிடும்.
ஓ
பிராமின்ஸ் ஓட்டே எடப்பாடிய சிஎம் கேண்டிடேட்டா பாஜக சொன்னா பிராமின்ஸ் ஓட்டே சீமானுக்கு போயிடும். அந்த பெரியார் கான்ட்ரவர்சி இந்த இதுக்குள்ள. ஸோ சீமான் இன்னைக்கு தனிச்சு தான் அனுப்பிட்டாரு. ஸோ இது எல்லாமே பார்த்து தான் பாஜக ஒரு முடிவு எடுப்பாங்க.
சார் இப்போ அண்ணாமலை வந்து யாரை விட்டாலும் இந்த டிடிவி ஓபிஎஸ் எல்லாம் விட்டு கொடுக்க மாட்டாரே சார், அவங்களுக்கு என்ன ஹோல்டு இருக்கு சார்?
அவங்க என்டிஏல இருக்காங்க, இண்டாக்டா இருக்குது என்டிஏ. என்டிஏ என்டிஏல புதுசாக யாரும் வந்து சேர்ந்ததும் என்டிஏ பெருசுப்படுத்துறதுக்குள்ள முயற்சிகளையும் அண்ணாமலை செய்வார்.
ஓகே
இன்னைக்கு கல் விஷயத்துல கூட சீமானை பற்றி என்டிஏ ஆட்சி வரும்போது கல்லுக்கு வந்து சட்டப்பூர்வ அங்கீகாரம் கிடைக்கும்னு சொல்லும்போது சீமான் அண்ணனும் கல்லுக்கு ஆதரவாக பேசுறாருங்கிறதையும் சீமான் எட்டு சதவீத வாக்கெடுத்த சீமானையும் கௌரவிச்சு அண்ணாமலை பேசுனதையும் நம்ம கருத்துல கொள்ளணும்.
ஓகே ஓகே அதனால அந்த ஹோல்டு வந்து எடப்பாடிக்கு வந்து இருக்காது.
இல்லை, எடப்பாடியை மார்ஜினலைஸ் பண்ண பண்ணணுங்கிற டெல்லி தலைமையோட எண்ணப்படி தான் அண்ணாமலை செயல்படுவார். அதை விட அதிமுக வேணும், எடப்பாடி வேண்டாம்.
சார் இந்த வேலுமணி கல்யாணத்துக்கு அப்புறம் தான் அந்த இதில் வந்து பெரிய ஒரு டிஸ்டர்பன்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த கல்யாணத்தில் ரெண்டு பேர் ச சந்திச்சாங்களா சார்? amit shah வேலுமணி சந்திப்பு இருந்துச்சா?
amit shah வேலுமணி சந்திப்பு எனக்கு அதில் உள்ள தகவல்கள் வரல, நான் வந்தா சொல்லிடுவேன். வேலுமணி தான் ஒரு சிஎம் கேண்டிடேட்டா வரணுங்கிற ஆசைப்படுறாரு. அதில் எடப்பாடியுமே கன்வின்ஸ் பண்ணி எடப்பாடியே வேலுமணியை சிஎம் கேண்டிடேட்டா சொல்ற மாதிரி ஒரு சிஎம் கேண்டிடேட்டா வரணுங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது.
ஆனால் எடப்பாடியை ஒரு மார்ஜினலைஸ் பண்ணிட்டு, ஏன்னா கிட்டத்தட்ட அவர் தான் வந்து ஒரு பொதுச் செயலாளராக இருக்கிறார், ஒரு எதிர்கட்சி தலைவராக இருக்கிறார், இன்னைக்கு ரெண்டாவது இடத்துல இருக்கிற ஒரு கட்சியினுடைய பொதுச் செயலாளர், அவரை தள்ளி வச்சுட்டு பாஜகவால இங்க என்ன சார் பண்ண முடியும்?
பாஜக இப்ப என்ன ஆயிப்போச்சு?
ஆ
பல இடங்கள்ல அவரை மூணாவது தள்ளிட்டு, நாடார் பெல்ட்டில் மூணாவது தள்ளிட்டு, முக்குலத்தோர் பெல்ட்டை மூணாவது தள்ளிட்டு, கோயம்புத்தூர் பெல்ட்டை மிக்சடா வந்திருக்கு, சிட்டில மூணாவது தள்ளிட்டு, பாமகவை எம்பவர் பண்ணி சௌமியா அன்புமணி ஒரு எம்ஓஎஸ் ஆனா எடப்பாடியை வந்து வன்னியர் பெல்ட்லயும் மூணாவது தள்ளிடலாம். விக்கிரவாண்டியிலே அவரு ராமதாஸை கண்டு களத்தை விட்டு ஓடிட்டாரு. சீமான் எமர்ஜ் ஆவாரு, டெபாசிட் இழந்துருவோம்னு ஈரோடு களத்தை விட்டே ஓடிட்டாரு. பூனை கண்ணை மூடுனா புல இருண்டு போ உருண்டு போகுமா? அவர் களத்தை விட்டு ஓடுனா அவர் ஏன் ஓடினாரு? அச்சப்பட்டு ஓடினாரு, செல்வாக்கு இல்லைன்னு ஓடினாரு, போலீஸ் ஸ்டேஷன்ல மாட்டிக்கிடுவோம்னு ஓடினாருன்னு வன்னியர்களுக்கும் நான் வன்னியர்களுக்கும் தெரியாதா? சீமான் வந்து எமர்ஜ் ஆயிடுவாருன்னு டெபாசிட் இழந்துருவோன்னு ஓடினாருன்னு ஈரோடு ஈரோடு கிழக்கு மக்களுக்கு தெரியாதா? சோ ரெண்டு இடத்துல நிற்காததுல edappadi palanisamy பெருசா பலவீனப்பட்டுட்டார். சீமான் கிட்ட பலவீனப்பட்டிருக்கிறாரு, டாக்டர் ராமதாஸ் கிட்ட பலவீனப்பட்டிருக்கிறார்,
ஓ, சீமான்ட்டு எடப்பாடி பலவீனப்படுறார்.
பலவீனப்பட்டுட்டார். தினகரனும் கமலஹாசனும் சீமான்ட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுக்கு முன்ன பலவீனப்பட்டது மாதிரி edappadi palanisamy இப்ப சீமான் கிட்ட சீமான் கிட்ட விக்கிரவாண்டி நாங்க விக்கிரவாண்டி ஈரோடு கிழக்குல நிற்காததுல பெரிய அளவில் பலவீனப்பட்டுட்டார்.
ஓ,
அதுதான் செங்கோட்டையில் சீமானுக்கு பெரிய கூட்டம் கூடினதும் இவர் பேச ஆரம்பிச்சதுமே தேனியில கூட்டம் கலைஞ்சதும் காரணம். அஸ் ஏ லீடர் சீமான் எழும்பிட்டு இருக்கிறார்.
இல்ல இப்ப தேனியில கூட்டம் கலைஞ்சது வந்து திட்டமிட்டு செய்யப்பட்டதா சார்?
இல்ல, இவரு களத்தை விட்டே ஓடக்கூடிய ஒரு தலைவர்னு சொல்லும்போது இவருடைய அந்த மக்கள் மத்தியில பொதுமக்கள் மத்தியில இவரோட பார்வை என்ன? edappadi palanisamy களத்துல நின்று சண்டை பண்ணாதவர், சீமான் போல்டா நின்று பண்றாரு, களத்தை விட்டு போயிட்டாரு, ஸ்டாலினுக்கு எதிராக இவர் சண்டை போடலன்னு மக்கள் நினைக்கிறாங்க.
இல்ல சார், இப்ப ஒரு மாநிலத்தினுடைய பொது தேர்தல் தானே ரொம்ப முக்கியமானது சார்.
கண்டிப்பா இந்த இந்த மாதிரி நீங்க சொல்லுவீங்க, ஜெயலலிதா மேட்டர்ல சொல்லுவீங்க.
ஆ ஆ ஆமா சார்.
ஜெயலலிதாவுக்கு வந்து விஜயகாந்தால வரக்கூடிய பாதிப்பை விஜயகாந்தே ஜெயலலிதா கூட கூட்டணிக்கு போனதுனால அந்த பாதிப்பு வரல. இப்ப விக்கிரவாண்டி பொசிஷன் தான் இன்னைக்கு தமிழ்நாட்டிலே இருக்குது. சீமான் தனிச்சு தான் நிற்க போறாரு.
ஓகே.
அப்ப தனிச்சு நிற்கும் போது நான் வன்னியர்களோட நம்பிக்கை எப்படி edappadi palanisamy பெற முடியும்? ராமதாஸ் கண்டு களத்தை விட்டு ஓடனவருக்கு எப்படி நான் வன்னியர்கள் நம்புவாங்க?
ஓ
ஒன்னையாடா அடிக்க சொன்னேன், பறையதானே அடிக்க சொன்னேன், ராயராசோட காசு சர்டிஃபிகேட் கேட்கறியா தமிழன் மன்னனுக்குலாம் போல்டா என்ன ஒரு லீடரா தானே சீமான மக்கள் பார்ப்பாங்க. அதே மாதிரி மீண்டும் போலரைசேஷன் வந்துன்னா ராமதாஸை மீறி இவர் எப்படி ரெண்டாவது இடத்தை பெற முடியும்? இருபத்தி நாலுல பெற்றாரு, விக்கிரவாண்டியில கோட்டை விட்டதுனால அந்த ஆபத்து அவருக்கு இருக்கு.
ஓ ஓ எப்ப வேணாலும் அதான்.
ராமதாஸ் எமர்ஜ் ஆகி திமுக அணி வெரி கம்ஃபர்டபுளா இருக்கிறாங்க. அடுத்து ரெண்டாவது இடம் ராமதாஸ் இருக்க அணிக்கு வந்துன்னா இவர் மூணாவது பேருவார்.
ஓகே.
இது களம் தெரியாதவங்க இங்க ஏட்டு சுரக்காயில பற்றி பேசிட்டு இருப்பாங்க. களம் இதுதான்
ஆனா நிறைய பேர் அப்படி இல்லை சார் சொல்றாங்க. நீங்க சொல்ற மாதிரி களம் வந்து எடப்பாடிக்கு சாதகமா இருக்கு, எடப்பாடி bjp வரும், bjp ரெண்டு பேரும் சேர்ந்து அடுத்தது.
ஆசையை சொல்றாங்க.
ஓகே.
இருபத்தி நாலுல அப்படித்தானே சொன்னாங்க. நான் தானே சொன்னேன், டாக்டரையா வந்து கிளிய வளர்த்து பூனோட்டை கொடுக்க மாட்டாரு, ஒன் இயர் ஓட்டை எடப்பாடிட்ட கொடுத்துட்டு ஏமாந்துக்கிட்டு அதோட இவரை எம்பவர் பண்ணி விட்டுட்டு போக மாட்டாரு. நான் தானே சொன்னேன், அதான் நடந்தது. பாஜக அதிமுக கூட்டணியை நாம தான் தடுத்தங்கிறது எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியும். edappadi palanisamy தடுத்தாரு நமக்கும் தெரியும்.
ஓ ஓகே
நம்ம எண்ணமும் ஒண்ணுதான், அவர் எண்ணமும் ஒண்ணுதான், ரெண்டும் கரெக்டா வந்துட்டு. இப்போ இப்பவும் நம்ம எண்ணம் ஒண்ணுதான், அவர் எண்ணமும் அவரை தவிர இன்னொருத்தரை சிஎம்ஆ கேண்டிடேட் ஆகிறதுக்கு அவர் வரவா போறாரு, வரமாட்டார்.
சார், இப்ப வந்து எடப்பாடி பாஜகவை எதிர்பார்ப்பதற்கான காரணம் என்ன சார்? அவர் எதிர்பார்க்கிற மாதிரியான சில சமிக்கைகள் தெரியுது.
அந்த இடத்துல அவருக்கு லீடர்ஷிப் விழுந்துட்டு.
ஓஹோ.
நான் நானே அந்த அளவுக்கு அவர் விழுவாருன்னு நான் நினைக்கல.
ம் ம்
உள்கட்சி பிரச்சனை, பல பிரச்சனைகள், நடிகர் விஜயை சம்பந்தப்பட்டு வரக்கூடிய கேசிய செய்திகள், இது எல்லாமே அவரை மன வலிமை இழக்க செய்து அவரு விழுந்துட்டாரு. என்னோட கணக்கு என்னன்னா, என்டிஏல பாமக இருக்கு, அவருக்கு தேவை பாமக தான். அப்ப என்டிஏவை மீறி பாமகவை எடுக்க நினைச்சா அது சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒரு ஒரு பெரிய எதிர்ப்புல போன மாதிரி இருக்கும், அது தேவையில்லை. அதனால நாம பாமகவை எடுக்கிறதுக்கு பாஜக கூட்டணிங்கிற மாதிரி ஒரு ஷோவை காட்டி பாமகவை எடுக்கலாம்னு நினைச்சிருப்பாரு. அவரோட இது வந்து பாமக தான் அவரோட preference number one.
Okay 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 அவரோட டார்கெட்.
உண்மை உண்மை.
இப்போ இந்த தேமுதிக அந்த இது எம்பி சீட்டுக்கான அந்த உரையாடலும் போயிட்டு இருக்கு.
அது பாமக தான் அவரோட பிரியாரிட்டி ஒண்ணுங்கிறதுக்காக தேவையில்லாம தேமுதிகவை அவமானப்படுத்தினாரு.
ஓகே.
இது தெலுங்கு தாய்மொழி மக்கள் மத்தியிலையும் தென் மாவட்டங்களில் உள்ள நாயுடு சமூக மக்கள் மத்தியிலையும் எடப்பாடியை கடுமையா கரிச்சு கொட்டுறாங்க. கேப்டன் சிம்பதி இல்லைன்னா இவர் எவ்வளவு தொழில டெபாசிட் போயிருப்பாரு, இந்த மாதிரி அவமானப்படுத்துற மாதிரி பேசிட்டாருன்னு என்கிட்டே நிறைய பேர் பேசுறாங்க. அதுவும் அதுல எனக்கு தேவை வேண்டிய ஒரு மறவர் சமூக தம்பி சாத்தூர்ல இருக்கிறாரு, அவர் தான் சொல்றாரு தெலுங்கு பேசுற மக்கள் இந்த அளவுக்கு பிரேமலதா அம்மையார் அவமானப்படுத்தி பேசினதுக்கு எடப்பாடி மேல ரொம்ப கோபத்துல இருக்கிறாங்க. மீண்டும் இந்த இந்த தரப்பு மக்கள் மத்தியிலும் அவரோட ஆணவ பேச்சுல அடி வாங்கிட்டாங்கிறத சொல்றாங்க.
இப்ப நீங்க சொல்றத பார்த்தா ஒரு பக்கத்து நாடாரோடைய எதிர்ப்பு, ஒரு பக்கத்து வன்னியர்களுடைய எதிர்ப்பு, இப்ப தெலுங்கு மக்களுடைய எதிர்ப்பு.
வன்னியர்கள் எதிர்ப்பு இன்னும் புருவாகல.
ஓகே
ராமதாஸை கண்டு களத்தை விட்டு ஓடுனதுனால அவருக்கு அவர் பலகீனம்னு நான் சொல்றேன்.
ஓகே ஓகே ஆனா நீங்க தான் சொன்னீங்க முன்னாடி வன்னியர்கள் தான் எடப்பாடியை கொண்டாடினார், ஒரு வன்னியருடைய தலைவரா மாறி இருக்கார் அப்படின்னு சொன்னீங்க.
ஹண்ட்ரட் பர்சன்ட் இருபத்தி நாலு பார்லிமெண்ட் ரிசல்ட் இன்னைக்கும் அதுதான்.
ஓ
அந்த ரிசல்ட்ல இருந்தவர் முப்பத்தாறு சதவீதம் வாக்கெடுத்தவர் கலைஞர் ராணிப்பேட்டையில ஆற்காட்டு வீராசாமியை நிறுத்தி டாக்டர் டாக்டர் ராமதாஸ மூணாவது தள்ளினது மாதிரி இவர் வந்து ராமதாஸை எதிர்த்து சேலஞ்ச் பண்ணி முப்பத்தாறு சதவீத வாக்கெடுத்தவர் விக்கிரவாண்டியில ஆள் நிறுத்தி இருக்கணும், ராதாகிருஷ்ணன் கூட போட்டிருக்கலாம். இவர் சி வி சண்முகத்துக்கு எல்லாமே அவர் தான் ஆளினால் சி வி சண்முகத்தை ஆட்டி வைக்கிறது அவர்லாம் சொல்றாங்க இல்லையா, அவரே கூட ஒரு கேண்டிடேட்டா போட்டிருக்கலாம், பவர்ஃபுல் ஒன் இயர் கேண்டிடேட்டா போட்டிருக்கலாம். நின்று களத்துக்குள்ள ராமதாஸை ஃபேஸ் பண்ணிருக்கணும். ஃபேஸ் பண்ணாததுல பலகீனம் ஆயிட்டாரு. ஈரோடு கிழக்குல டெபாசிட் போயிரும்னு சீமானை கண்டு ஓடுனதுல பலகீனம் ஆயிட்டாரு. இது நான் இன்னொன்னு தெளிவா சொல்றேன். முந்தைய ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் போது சீமானுக்கு வந்து ஈரோடு கிழக்குல இருந்தது ஒரு சதவீத வாக்கு, ஐயா எடப்பாடி பழனிசாமிக்கு இருந்தது முப்பது சதவீத வாக்கு.
ஆ ஓகே ஓகே
ஆனா சீமான் தன்னோட உடல் மொழியால மக்களோட ஒரு தராட்டு மக்களோட நின்று அவரு பிரச்சார வலிமையில பெற்றது ஆறு புள்ளி மூணு சதவீத வாக்கு. அஞ்சு புள்ளி மூணு சதவீத வாக்கு சீமான் உயர்ந்துட்டாரு. ஒரு காசு கொடுக்காம அந்த உயர்வை சந்திச்சாரு. இவர் ஆயிரம் ரெண்டாயிரம் ஓட்டுக்கு தக்கன கொடுத்தும் அஞ்சு சதவீத வாக்கு இழந்துட்டாரு. இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஆற்றல் அசோக் குமார் அவர் ஜெயித்துட்டாரு, மணி பேக் அப்படி இப்படிலாம் சொன்னாங்க. அவர் எம்பிஆர் நிற்கும் போது ஈரோடு கிழக்கு செக்மெண்ட்ல எடுத்தது இருபத்தி மூணு சதவீத வாக்கு.
ஓகே
தேமுதிக உண்டு, முபாரக்கு, புதிய தமிழகம் எல்லாம் இருபத்தி மூணு சதவீத வாக்கு. சீமான் எடுத்தது எட்டு புள்ளி மூணு சதவீத வாக்கு. சீமானும் ரெட்டேலையும் சீமானும் களத்துல இருந்தா சீமான் ஒரு அஞ்சு சதவீத வாக்கு உயர்ந்தா கூட சீமான் வந்து பதிமூணு புள்ளி மூணுக்கு போயிருவாரு. இவர் வந்து அஞ்சு சதவீதம் குறைஞ்சாலும் கூட பதினெட்டுக்கு போயிருவாரு. அப்ப இவரோட நிலைமை சீமானுக்கும் இவருக்கும் ஈரோடு கிழக்குல வித்தியாசம் இல்லைன்னு வரும்.
ஓகே
அதை மறைக்கிறதுக்கு களத்தை விட்டு ஓடிட்டாரு.
ஓகே
இன்னும் செந்தில் பாலாஜி போன்றவங்களாம் வந்து களத்துல ஹெவியா போனா டெபாசிட் இழப்பு இவருக்கு வாய்ப்பு வந்திருக்கும்.
ம்
சோ அந்த புள்ளி மக்களுக்கு தெரியும். பூனை கண்ணை மூடுனா பூலோகம் இருண்டு போயிடாது. பரீட்சை எழுதா எழுதாத நபர் வந்து ரிசல்ட் பார்க்க போக மாட்டேனே, நீ பரீட்சை எழுதுனா ஃபெயில் ஆயிரும், அதான் நான் ரிசல்ட் பார்க்க போக மாட்டேன்னா ஃபெயில் ஃபெயில் தானே. நீங்க களத்தில் நின்று சண்டை போடுறதோட களத்துக்குள்ள வராது சீமான பெரிய அளவுல உயர்த்தி விட்டுட்டு ஈரோடு விக்கிரவாண்டியில டாக்டரையா உயர்த்தி விட்டுட்டு
சார், சில eps ஆதரவாளர்கள் நம்ம பார்க்க முடியுது, அவங்க சொல்றாங்க இது bjp க்கு எடப்பாடிக்கு சொல்ற ஒரு ஸ்டண்ட் மெசேஜ் தான், சும்மா நாங்கள் வர மாதிரி காட்டுவோம், அப்படியே வந்துட்டு அதெல்லாம் நாங்கள் bjp போக மாட்டோம், திரும்ப அந்த சிறுபான்மையினர் ஓட்டை வந்து எங்களால் bjp கிட்டேருந்து ஜெயலலிதா வாங்கின அந்த ஓட்டை வந்து திரும்ப எங்கள் எடப்பாடி வாங்குவார்னு சொல்றாங்க.
சீமான் கிட்ட பலகீனப்பட்டது அவங்களுக்கு தெரியல. அவங்க சீமான ஒரு சதவீதத்தில் இருந்த சீமான் ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு எடப்பாடிக்கு பலகீனப்படுத்தி எடப்பாடி கட்சி ரெண்டு ஜாதி கட்சியா போயிட்டுங்கிறதுனாலதான் சீமான் இன்னைக்கு சமூக நீதி புரட்சியா வளர்ந்துட்டு இருக்காரு. சமூக நீதினாலே கிலோ என்னன்னு கேட்கக்கூடிய சென்னை வாழ் ஏசி விமர்சகர்களுக்கு வந்து இதெல்லாம் தெரியாது. அவங்க இன்னும் பேச மாட்டாங்க. அவங்க முகத்திலே அடுத்தாலும் கிழிக்கிறதுக்கும் தயாரா இருக்கிறேன். சமூக நீதி அடிப்படையும் புரியாதவன், மொழி அடிப்படையிலையும் தெரியாதவனெல்லாம் எவன் எவன்னு நான் கிழிக்கிறதுக்கு தயாரா இருக்கிறேன். நான் பேசுறது ஃபேக்ட், டேட்டாவோட பேசுறேன். மற்றவனுக்கு டேட்டா இருக்காது. ஜெயலலிதா இருக்கும்போது ஒரு சதவீதம் ரெண்டாயிரத்தி பதினாலுல எடுத்த சீமான் தான் edappadi palanisamy பலவீனப்படுத்தி எட்டு சதவீதத்துக்கு வந்துட்டாரு. இன்னும் விக்கிரவாண்டி ஈரோடு கிழக்குல களத்தை விட்டு போனதுல நான் வெள்ளாள கவுண்டர்கள் மத்தியில சீமான் ஸ்ட்ரெங்த் ஆவாரு, நான் வன்னியர்கள் மத்தியில சீமான் ஸ்ட்ரெங்த் ஆவாரு, வன்னியர்கள் மத்தியில எடப்பாடி edappadi palanisamy பலவீனப்பட்டு டாக்டர் ஐயா ஸ்ட்ரெங்த் ஆவாரு. இடைத்தேர்தலுக்கு வேல்யூ உண்டு. அன்னைக்கு ஜெயலலிதாவுக்கு வந்து அந்த பாதிப்பு வராதது காரணம், எந்த விஜயகாந்தால அவர் பாதிப்படைஞ்சிட்டு இருந்தாங்களோ அந்த விஜயகாந்தே அந்த அம்மையார் கூட கூட்டணி போயிட்டாரு நாற்பத்தோரு சீட்டு வந்ததுனால. சோ அந்த கேள்வி எழல. இப்ப சீமான் வந்து நின்று அடிப்பாரு. இன்னைக்கு மீனவர் பிரச்சனைக்கு திமுகவும் அண்ணா திமுகவும் காங்கிரசும் பாஜகவும் தான் காரணம்னு கோயம்புத்தூர் பிரஸ் மீட்ல சொல்லிட்டாரு. அப்ப மக்கள் மத்தியில இவ்வளவு நாள் ஆகாத பிரச்சனைக்கு இந்த நாலு கட்சியும் தாயா காரணம், சீமான் சொல்றது கரெக்ட் தாயான்னு அது மக்கள் மத்தியில அந்த உணர்வு வந்துட்டு இருக்கு.
Okay okay
அதற்கு தக்கன களத்தை விட்டு ஓடன எடப்பாடி பழனிசாமியும் இருபத்தி ஆறுல சீமான் கிட்ட பலகீனப்படுவாரு. இது ஹண்ட்ரட் பர்சன்ட் ட்ரூத். அது மட்டும் இல்ல, அந்த இடஒதுக்கீடு மேட்டர்லையும் ஸ்டாலினுக்கு நிலைப்பாட்டையே அருந்ததியர் விஷயத்துல எடுத்தும் போது பறையர் தேவேந்திர குல வேளாளர்கிட்டையும் எடப்பாடியால நமக்கு பிரயோஜனம் இல்லைன்னு எடப்பாடி பலகீனப்படுவாரு. ஹண்ட்ரட் பர்சன்ட் இது உண்மை. எல்லாத்துக்கும் மேல அவர் களத்தை விட்டு ஓடுனதுனால முப்பத்தாறு சதவீதம் இரட்டையிலை வாக்குல இருபத்தி மூணு சதவீதம் உதயசூரியனுக்கே போயிட்டு விக்கிரவாண்டியில.
okay
இதெல்லாம் நீங்க கருத்துல கொண்டு பார்க்கணும். அவர் களத்துக்குள்ள இல்லைங்கிறதுனால ஈரோடு கிழக்குல சீமான் வந்து அவரை ஒரு பெரிய தலைவரா மதிச்சு அந்த களத்தை ஆடல.
okay okay
கொடநாடு கொலை என்னாச்சு, பொள்ளாச்சி பாலியல் இது என்னாச்சு, தூத்துக்குடி துப்பாக்கி சூடு என்னாச்சு, அதிமுக ஊழல் மந்திரிகள் என் கைது இல்லைன்னு தான் கேட்டுதான் அந்த களத்தை சீமான் ஆடினாருன்னா, சீமானுக்கு விழுந்த பதினாறு சதவீத வாக்கும் எடப்பாடியும் மீறி விழுந்த ஓட்டு, எடப்பாடியெல்லாம் ஒரு லீடர் இல்லைன்னு பொருட்டா நினைக்காம பேசி களமாடி சீமான் எடுத்த ஓட்டு. இங்க ஏசி ரூம் அனலிஸ்ட் சிலவர் வந்து இருந்துகிட்டு எடப்பாடி நிக்கல, அதிமுக நிக்கல, அதெல்லாம் சீமானுக்கு ஓட்டு விழுந்தா கருத்து குரலர்கள் லெஸ் இன்ஃபார்ம்டு பீப்புள் அவன் அவர்கள். நான் வந்து தரவுகளோட தெளிவா சொல்றேன், இதுதான் இருபத்தி ஆறுல எதிரொலிக்கும்.
சார் நீங்க சொல்றீங்க, ஆனா ஒரு பெரியாரை பத்தி பேசினது ஈரோட்டில் பெரிய இம்பாக்ட் ஏற்படுத்தலையா? அது வந்து எடப்பாடிக்கான ஒரு சாதகமா போகாதா சீமான் பேசினது?
பெரியார் மேட்டர்ல சீமான் பேசுனது ஸ்டாலினுக்கு தான் சாதகமா போகும்.
ஓ,
எழுபத்தி நாலு பர்சன்ட் ஓட்டு கொங்கு பெல்ட்ல எடுத்துட்டாரு. திமுகவுக்கு மாசா ஓட்டெல்லாம் வரக்கூடிய இடம் இல்ல அது.
ஓகே
அப்ப கலைஞருக்குள்ள எதிர்ப்பு மு க ஸ்டாலினுக்கு இல்லைங்கிறதான் எவிடன்ஸ்.
ஓகே. அப்ப ஸ்டாலினும் நாம் தமிழரும் ஒரு டீல்ல தான் இருக்காங்களோ?
டீல்னு நீங்க சொன்னா சொல்லிட்டு போங்க, அதை பத்தி எனக்கு ஆட்சேபணம் இல்லை. ஸ்டாலின் வெர்சஸ் சீமானுங்கிறது ஸ்டாலினுக்கும் லாபம், சீமானுக்கும் லாபம். திராவிடம் வெர்சஸ் தமிழ் தேசியங்கிறது சீமானுக்கும் லாபம், ஸ்டாலினுக்கும் லாபம். தென் பெரியார் வெர்சஸ் பிரபாகரங்கிறது சீமானுக்கு லாபம், ஸ்டாலினுக்கு லாபம். இதுல அங்கேயும் போகாம இங்கேயும் போகாம எடப்பாடி பலகீனப்படுறார்.
நன்றி சார்.
நன்றி.